Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பட்ஜெட் வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பட்ஜெட் வீடு சொல்லும்போது விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு முன்பக்கம் எலிவேஷன் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அழகான புது மாடலில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு நீங்கள் பார்க்கும்போது ஒரு அழகான இயற்கை சூழல் நிறைந்த இடம். உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே பெரிய மலைகள் எல்லாம் பார்க்கும்போது நல்லா ஒரு அமைதியான இடம். அமைதியான இடம் சொல்லும்போது ஒரு சின்ன பட்ஜெட்டு, கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்டு லேண்டில் தான் இந்த வீடு பண்ணியிருக்காங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ரெண்டு பெட்ரூம். உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் சொல்லும்போது சின்ன சின்ன பெட்ரூம் தான். ஒன்று பெரிய பெட்ரூமாக இருக்கும். அதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன பெட்ரூமு, கிச்சன், ஹால். இப்படி உங்களுக்கு கார் பார்க்கு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கு பார்க்கும்போது ரெண்டு கார் விட மாதிரி உங்களுக்கு கார் பார்க்கு வீட்டுக்கு வடக்கு பக்கத்தில் உங்களுக்கு பண்ணி. இது ஒரு பெட்ரூமு. கபோர்டு ஒர்க்கு இல்லை. சின்ன பட்ஜெட் சொல்லும்போது கபோர்டு பால் சீலிங் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் வாங்க வாங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ பாருங்கள். இது நம்ம இப்போ கிச்சனுக்கு போகிறோம். கிளச்சி கிச்சன் உங்களுக்கு வாஸ்துப்படி அழகான அழகான இடத்துல தான் வச்சுருக்காங்க. கிச்சன் எதில் வருமோ அந்த இடத்துல தான் அழகாக கிச்சன் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு கார் விட மாதிரி கார் பார்க் வசதி இருக்குது. மொத்தம் மூணு சென்ட் இடம் உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து கார் பார்க் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே காம்பவுண்டு சுற்றி காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. கேட்டு வந்துடும் உங்களுக்கு. எல்லா ஒர்க்கும் முடித்து தந்துடுவாங்க. இப்போ ஃபைனலாக உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கு. இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. இது ஹால் பார்க்குறீங்க நீங்கள். வீட்டு மின் பக்கம் நல்ல ஹாலில் உங்களுக்கு அழகான ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. நல்ல பாதையை பார்க்கும்போது பாதை ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு அடி பாதை இருக்குது. வீட்டுக்கு நல்ல பெரிய பாதையாக கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. போர் வசதி பண்ணியிருக்காங்க. நாகர்கோவில் பைபாஸ் ரோட்லேருந்து வெள்ளமடம் நீங்கள் போகக்கூடிய ரோட்டில் அந்த வெள்ளமடம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர். வெள்ளமடம் ஜங்ஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. வரும்போது உங்களுக்கு அழகான இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. கொஞ்சம் அவுட்ரா கொஞ்சம் அவுட்ரு தான் உங்களுக்கு. ஆனால் அமைதியான இடம் உங்களுக்கு. வீடு புதிய மாடலில் போட்டிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க அந்த வீட்டுக்கு. மூணு சென்ட் இடம் வீடும் சேர்த்து உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வெள்ளமடம், தேரைக்கால் முதுரு, அந்த அப்டா மார்க்கெட் தாண்டி அந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அழகான இடம், விலையும் கம்மியான ப்ரைஸ்.
பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனலில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய வீடை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி தரலாம். இப்போ ஃபைனல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.